பஜார்ல வண்டியில போயிட்டு தான் பார்த்தேன். போக்கானே இந்த கடையில இருந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்கானா உள்ள.
ஏப்பா, டூரிங் டாக்கீஸ்ல பிட்டு படம் போடுதாங்கல்ல, அத போய் பார்த்துட்டு போலீஸ்ல மாட்டிக்காதப்பா.
போகாம உங்களுக்கு இருக்குல்ல இப்படி எடுப்பும் கிடுப்பும் கிடுப்பும் கிடுக்கு கிடுக்கு கிடுக்கு. நீங்க பேப்பர் அடி.
மாட்ட மாட்டேன்ப்பா. அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு அம்மாவை போட்டு அடிக்காதப்பா.
சரிப்பா.
அம்மாவை அடிச்சுட்டு அப்புறமா போய் தண்ணியை போட்டுக்கப்பா.
அட வெங்க பயல, அட வெறுவா கட்ட பயல, இப்படி எரிச்சு பண்ணிட்டு அலையுறீங்க. ஓ குண்டியை எரிச்சு பண்ணல என்ன முட்டா பயல. அழகா படுத்திருக்கேன். இந்த நேரத்துல யாராவது வந்து பக்கத்துல படுத்தா நல்லா இருக்கும். யாரை படுக்க வைக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம். பயல, ஏ வெங்க பயல, ஏ முண்ட பயல, கணேசன் 8525 கோமணத்தை காமிச்சு போட்டிருக்கிய. கோமணம் இல்லாம வீடியோ போட வந்தேனே. அதுக்கும் எட்டு பண்ணி போட்டுருக்கான் பாரு. வெங்க பயல, முண்ட பயல. கோமானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கணும். உங்ககிட்ட தான் ஒரு இளவன் இல்லையில விளங்காத பயல, ஏடா தடிமாட்டு பயல, ஒரு இடத்த அடைஞ்சு கடல முட்டா பயல, ஏடுபட்ட போக்கலாம் ஓய பறக்கிறத குண்டி மாதிரி முட்டா பயல. காப்பி முத்து ஒரு பாட்டு படிக்கணும் ஒரு ஆசை இருக்கு. அதனால ஒரு பாட்டு படிக்க போறேன் நண்பர்களே. விளக்கு வச்ச நேரத்திலே சாதனா வந்தான், மறைந்திருந்து பார்க்கையிலே சுகுணா வந்தான், அவள் பார்க்க நான் படுக்க ரொம்ப நேரமாயு தூக்கம் ஏது.
Eşek tıraş etmişim bebeği direkt lan. Tamam sen
ஊர்ல உள்ள கல்சரை, ஊர்ல உள்ள கல்சர பயலா ஆயிட்டு கல்சர பயலுலா. அட கல்சர பயல, அட கல்சர பயல, கல்சர பயல, சோக்கரு சோக்கரா கீக்கரா. அட மானம் கட்டவனே, மாமா வேலை பாருங்களேன், மாமா பயலுலா பயல. இந்த உலகத்துல நீ பிறந்ததே பெஸ்ட்ல. உனக்கு செலவு பண்ற செலவு வேஸ்ட், நீ திங்கிற சோறு வேஸ்ட், மொத்தத்துல நீயே வேஸ்ட். மர மண்டைகள மண்ட பயல, முட்டை மண்டை, ஏ பழங்கட்டலையா, ஏ ரப்பர் மண்டையா, இல்ல ஒளிஞ்சு போனாங்கல்ல அந்த ஒளிய வேண்டியதான்ல என் ஓடுக்கு முட்டா பயல மாய் வந்து எட்டு பண்ணி போட்டுருக்காங்க. இல்ல இப்படி தலைவர்களை ஏசுற மாதிரி எட்டு பண்ணி போட்டுருக்க. பொம்மலை பேசி கழுத பயல, வெங்க பயல, மானம் கட்ட பயல. தலைவரே, அவங்க பொந்துக்குள்ள உங்க பாம்பு போகும். அட முட்டா பயல. நேத்து ஒரு அம்மா கூட வீடு டூயட் போட்டிருந்தேன். இந்த எழுதி போட்டுருக்கானே கணேசன் 8525 எல்லா பொந்துக்குள்ளும் எல்லா பாம்பும் கலக்கு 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 கலக்குன்னு போகும். முண்டா பயல.